ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட கொஞ்சம் மூலிகை செடிலாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் காட்டுறேன் உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன செடின்னு பார்க்குறீங்களா? இது வந்து ரெணகளி செடி. கட்டி போட்டால் குட்டி போடுன்னு சொல்லுவாங்களே, அந்த செடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓரெல்லாம் வந்து உங்களுக்கு மண்ணில் போட்டு பச்சை விட்டால் போதும், இந்த ஓரெல்லாம் செடி முளைரும். குட்டி குட்டி குட்டியாக தண்ணியில் போட்டாலும் முளையும். இது எதுக்குன்னா, நம்ம கல், கிட்னியில் கல் இருந்தால் கரைக்குன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அவ்வளோ சக்தி இருக்குது இதில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு செடி இருக்குது. இந்த செடி வந்து லெமன் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம க்ரீன் டீன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இது நம்ம டீயில் போட்டு கூட கொதிக்க வச்சு குடிக்கலாம். இது ஒரு செடி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பிரண்டை. நான் சின்ன செடியாக தான் வச்சேன். அந்தாண்ட நிறைய அப்படியே கொத்தாவே எவ்வளோ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா விதையும் விடுது. இப்போ தான் நிறைய துளிரும் இருக்குது. இது நம்ம துவையல் அரைச்சி நம்ம சாப்பிட்டா முட்டி வலியே வராது. முட்டி வலி வராதுன்றது நிஜம். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு முறை நான் துவையல் அரைச்சி சாப்பிடுவேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொழுந்தாக இருந்ததுன்னா அதை நீங்கள் கட் பண்ணி அரைச்சி துவையல் அரைச்சின்னா கொஞ்சம் இந்த நார்லாம் இருக்கும், அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடி வந்து முடக்கத்தான் கீரை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கால் அந்த இழுப்பு, கால் வலி, இந்த நரம்பு தளர்ச்சி, இது முட்டி வலி, எல்லாத்துக்கும் இது நல்லது. இந்த செடியும் ஒரு செடி வச்சுக்கோங்க. நான் வந்து எலுமிச்சை செடியில் தான் ஏற்றி விட்ருக்கேன் பாருங்களேன். இன்னும் நிறைய பூலாம் இப்போ விடுது. விதையும் இருக்குது, விதையும் காட்டுற பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதான் விதை. நல்லா பிளாக் கலரில் இருக்குது. அதில் ஒரு வெள்ளை வந்து பொம்மை மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க. அந்த விதை ஹார்ட்டு மாரி இருக்குது அந்த விதை. இந்த ஒரு விதை அந்த கிடச்சதுன்னா போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரை அவ்வளோ உடம்புக்கு நல்லது. தோசையில் ஊற்றி, இட்லியில் ஊற்றி சாப்பிட்லாம். கூட்டு கூட வச்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கீரையை. இந்த செடி வந்து கற்பூரவள்ளி செடி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சளிக்கு, இருமலுக்குலாம் நல்லது. சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு வெறுமனாவே குடிக்கலாம். இல்லை சீரகம் போட்டு மிளகு தட்டி போட்டு குடிக்கலாம். இந்த ஒரு செடி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமான ஒரு செடி காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கருந்துளசி. இது நான் விதை எதுவும் போடலை ஃப்ரெண்ட்ஸ், தானாகவே இது வந்து முளைஞ்சிருந்தது பாருங்கள். இது ஃபுல்லாகவே கொஞ்சம் கருப்பாக இருக்கும். இப்போ தான் விதை விடுது லைட்டாக. இதில் சாதா துளசியும் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதான் வந்து சாதா துளசி. பச்சை பச்சையாக இருக்கும், டார்க் பச்சை கலரில். இது நம்ம சளிக்கு இதுக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி செடி ஒரு ஒரு செடியும் உங்கள் வீட்டில் ஒன்று ஒன்று வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமான செடி நம்ம கற்பூரவள்ளி தழை, துளசி, பிரண்டை செடி, இதெல்லாம் நிறையா நம்ம ஊரில் இருக்கிறது நல்லது.